புல்வெளியில, ஆப்பிரிக்கால சவானா புல்வெளியில பார்க்கலாம். என் உடம்புல கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். புலி சிங்கத்தால் கூட என்னை பிடிக்க முடியாது. நான் வேகமா ஓடுவேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம். Studying in third standard A section. I am a forest officer. I protect the wild animals, birds, trees, flowers, plants in forest.
ஏய்.
Thank you.
பேர் சொல்லுங்க.
My name is Kitivika. I'm studying in second standard.
Third standard.
Third standard.
ஆ, சொல்லுங்க.
A section.
கீரை வாங்கலையோ கீரை.
கீரை வாங்கலையோ கீரை கீரை கீரை.
சிறுகீரை.
சிறுகீரை.
முளைக்கீரை.
முளைக்கீரை.
ஆ.
அரைக்கீரை, முருங்கைக்கீரை, பருப்பு கீரை, எல்லா கீரையும் என்கிட்ட இருக்குதுமா.
வாங்கம்மா வாங்க.
வாங்கம்மா வாங்க.
போங்க, காசு போடு.
நான் தான் இயற்கை அன்னை. இந்த உலகம் அழகாக பசுமையாக இருக்க காரணம் நான் தான். இவையெல்லாம் என் பரிசுகள். ஆனால் இன்று எனக்கு வலி. பிளாஸ்டிக் குப்பைகள், மரம் வெட்டுதல், காற்று மாசு இவை என்னை அழிக்கின்றன. குழந்தைகளே, என்னை காப்பாற்றுவது உங்கள் கடமை. மரம் நடுங்கள், நீரை சேமியுங்கள், பசுமையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மோனிஷ். நான் ஒரு விவசாயி. நெல், வயல்கள் மற்றும் தானியங்கள் விளைவிப்பேன். அதை நான் மக்களுக்கு கொடுப்பேன். நல்லதை விதைப்போம், நல்லதை அறுப்போம். என் பெயர் தங்கம். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு விவசாயி. நான் பேச வந்தது கால விவசாயத்தை பற்றி. எதிர்கால விவசாயம் என்பது பல வேறு துறை விவசாயிகளால் நாடும் துறையாகிறது.
கிட்ட கிட்ட வந்து மைக்கிட்ட பேசு.
ஒரு நாட்டின் முதுகெலும்பு விவசாயமாகும். நன்றி, வணக்கம். நான் தான் உங்கள் செய்தித்தாள் வந்திருக்கிறேன். நான் ஒரு பாரம்பரிய ஊடகம். நான் உலகத்தில் உள்ள அனைத்து செய்திகளையும் உங்களுக்கு தருவேன். என்னை படிப்பதன் மூலம் உங்கள் வாசிப்பு திறமையும் அறிவையும் வளர்த்துக் கொள்ளலாம். உலகத்தில் உள்ள அனைத்து செய்திகளையும் நான் உங்களுக்கு தருவேன். நன்றி.
நான் தான் வீரமங்கை ஜான்சி ராணி. நான் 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 வாள் வீசியில் சிறந்தவள்.
கிட்ட கிட்ட வச்சுக்கோ மைக்.
நான் ஆங்கிலேயருடன் போராடி வெற்றி பெற்றவள். பாரத மாதா ஜெய். வணக்கம். நான் வணக்கம். நான் யாருன்னு தெரியுமா?
மைக் கிட்ட வா, மைக்.
நான் தான் மரம். ஏன் என்ன வெட்டுறீங்க? என்னை வெட்டுனா சுத்தமான காற்று, சுத்தமான உணவு தருகிறேனே. ஏன் என்னை வெட்டுறீங்க? என்னை வெட்டுனா குட்டி குட்டி பறவைங்களாம் எங்க போகும்? அதனால என்னை வெட்டாதீங்க, சரியா? Thank you. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மரம் பேசுகிறேன். மரங்களை வெட்டி மாளிகை கட்டிய மனிதர்களை பார்த்து இயற்கை சிரிக்கின்றன. என்னை அழிப்பதாய் நினைத்து உன்னை அழித்துக் கொள்கிறாய். நான் இல்லாமல் காற்றடித்த கையை கொண்டு சுவாசிப்பாய். அப்பொழுதுதான் என்னை பற்றி யோசிப்பாய். பசுமையில்லா உலகம் பாலைவனமே.